ஸ்ரீலங்காவே உலுக்கிய ஒரு கொலை சம்பவம் ஒண்ணு புதுக்கடை நீதிமன்ற கட்டிட தொகுதியில இன்னைக்கு நடந்திருக்குது. இந்த கொல்லப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா கனேமுல்ல சஞ்சீவன் சொல்லப்படுற பாதாள உலக குழுவை சார்ந்த ஒரு மிக முக்கியமான நபர். அவர் இறந்ததுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை, ஏன்னா உலகத்துல இருக்க அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம் தான். ஆனா இந்த கொலை சம்பவத்தை நடத்தி சென்ற ரெண்டு பேருமே அந்த நீதிமன்ற கட்டிட தொகுதியில இருந்து தப்பிச்சு போனது எல்லாருமே வியப்புக்கு உள்ளாக்குனுச்சு. ஆனா இது சம்பந்தமா காலையில இருந்து பார்லிமெண்ட்லயும் நிறைய நிறைய விவாதங்கள் போனுச்சு. இப்படி ஒரு பாதுகாப்பு மிக்க இடத்துல வந்து ஒரு கொலை சம்பவத்தை நடத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. சோ நாட்டோட பாதுகாப்பு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்குது இப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரையும் இப்ப நம்மளுடைய விசேட அதிரடி படையினர் கைது செஞ்சிருக்காங்க. சோ இந்த கனேமுல்ல சஞ்சீவன் சொல்லப்படுறது யாரு, அங்க வந்து அவரை கொலை செஞ்சவங்க யாரு, அவங்க எப்படி கைது செய்யப்பட்டாங்க, நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய சில எம்பிக்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறதா சொல்லப்படுது. சோ இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் ஜனா. இந்த கனேமுல்ல சஞ்சீவன் சொல்லப்படுற இந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில இருக்கக்கூடிய பாதாள உலக குழுவுல மிக முக்கியமான ஒரு நபர். இந்த நபரை இன்னைக்கு அதே குழுவை சார்ந்த இன்னொரு நபர் தான் கொலை செஞ்சிருக்காரு. அதையும் கூட இன்னைக்கு ஈவினிங் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வருடங்களுக்கு முன்னுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதிமூணாம் தேதி வந்து அவரை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல வச்சுதான் கைது செஞ்சிருக்காங்க. இவரை கைது செய்யறதுக்கான காரணம் என்னன்னா மிக சிறிய வயசுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காலப்பகுதியிலே அவர் வந்து ஏடிஎம் கொள்ளை வழக்குல தான் முதல் முதலா கைது செய்யப்பட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ரூபாய் பணத்தை வந்து ஏடிஎம் மூலமா கொள்ளையடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் அந்த கொள்ளையடிச்ச பணத்தோட ஒரு கை துப்பாக்கியோட அவர் கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சதுக்கு பிறகு விசாரணையை மேற்கொண்ட அதற்கு பிறகு சில நிபந்தனைகள் அடிப்படையா வச்சுக்கிட்டு ஜாமீன்ல வெளியே அனுப்பியிருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு அவர் அங்கிருந்து தப்பிச்சிட்டாரு. அதாவது நம்ம இலங்கை நாட்டுல இருந்து அவர் தப்பிச்சு மன்னார் வழியா இந்தியாவுக்கு போயிட்டு அதே மாதிரி இந்தியாவில இருந்து நேபாளத்துல போயிட்டு அங்கதான் தங்கி இருந்தாரு. சோ அங்க இருந்து கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முதல்ல தான் இங்க வந்தாரு. சோ இங்க வரும்போது அந்த சந்தர்ப்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்மளுடைய விசேட அதிரடி படையினர் வந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல வச்சே கைது செஞ்சிருக்காங்க. ஆனா நடந்த சம்பவம், அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கு பிறகு நீண்ட நாட்களாகவே இலங்கை உள்ளுக்கு நடக்கக்கூடிய பாதாள உலக குழு சார்ந்த அனைத்து கொலை குற்றங்களுக்கும் முக்கியமான ஒரு குற்றவாளியா கருதப்பட்டிருந்தாரு. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுல இருந்து அந்த பிளான் பண்றதுல இருந்து எல்லா வேலையும் இவர் தான் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இலங்கை உள்ளுக்கு அதிகமான போதைப் பொருட்கள் விநியோகிக்கிறது, போதைப் பொருள் கடத்தல்களை மேற்கொள்றது, இந்த மாதிரியான முக்கியமான சம்பவங்களுக்கு மிக பிரதானமான குற்றவாளியா அவர் கருதப்பட்டிருந்தாரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விசாரணைக்காக பூசா ஜெயில இருந்து புதுக்கடை அந்த நீதிமன்ற கட்டிட வளாக தொகுதிக்கு கூட்டிட்டு வரும்போது இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா விசாரணையில தான் தெரிய வந்திருக்குது. ஆனா அங்கெல்லாம் மிஸ் ஆகிருக்கு. ஏன்னா சரியா எக்ஸிக்யூட் பண்றதுக்கான அவங்களுக்கு டைமிங்கும் அதே மாதிரி அதுக்கான தேவையான வெப்பன்ஸ் அண்ட் ஆட்களும் பத்தாம இருந்திருக்காங்க. ஏன்னா எஸ்டிஎஃப் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர் அவங்களுக்கு பாதுகாப்பா வந்திருக்காங்க. அதனால இந்த பிளானை சரியா எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணது எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அது நீதிமன்ற கட்டிட வளாகத்துள்ளுக்கு வச்சு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அங்க எஸ்டிஎஃப் வந்து கொஞ்சம் வெளியே தான் நிப்பாங்க, நீதிமன்ற உள்ளுக்கு வர்றதுக்கு அனுமதி இல்லை. ஆனா அந்த நீதிமன்ற உள்ளுக்கு வர்றதுக்கான அனுமதி யாரா இருக்குன்னா எல்லா சட்டத்தரணிகளும், அதாவது வேறு வேறு நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய சட்டத்தரணிகள் கூட அங்க வர்றதுக்கு அனுமதி இருக்கிறதுனால அங்க வச்சு இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. சோ இதனால ரெண்டு பேர் சட்டத்தரணிகள் வேஷம் போட்டு அந்த நீதிமன்ற கட்டிட தொகுதிகளுக்கு என்டர் ஆயிருக்காங்க. ஒரு பெண்ணும் ஒரு ஆணும். அதாவது ஒரு பெண் வந்து சட்டத்தரணி மாதிரியும் ஒரு ஆண் சட்டத்தரணி மாதிரியும், இவங்க ரெண்டு பேருமே பாதாள உலக குழுவை சார்ந்தவங்க. அதுவும் இல்லாம மிக முக்கியமான போதைப் பொருள் வழக்குல அவங்க வந்து முக்கிய குற்றவாளியாக ஏற்கனவே சந்தேகிக்கப்பட்ட நபர்கள். அவங்க மேல நிறைய வழக்குகளும் இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் வந்து தன்னுடைய சட்டத்தரணிகள் லோ புக்குள்ளுக்கு அந்த புக்கை வந்து வெட்டி அதுல வந்து கை துப்பாக்கிய வச்சிருக்காங்க. சோ வச்சிருந்த வாக்குல அந்த சட்டத்தரணியோட புத்தகத்தை எடுத்துக்கிட்டு அவங்க கோர்ட்டுள்ளுக்கு என்டர் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பந்தப்பட்ட அந்த நபர், அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தின அந்த நபர் அந்த பெண்ணுகிட்ட இருந்து அந்த புக்கை வாங்கி அந்த புக்குள்ளுக்குள்ள கன்னை எடுத்து ரெண்டு மூன்று தடவை வந்து சூட் பண்ணிருக்காரு. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து எப்படி நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவரை வழக்கு விசாரிக்க போகும்போது அந்த கோர்ட்டுள்ளுக்கே ஒரு சிறிய சிறை மாதிரியான ஒரு பகுதி இருக்கும். சோ வெளியில இருந்து உள்ளுக்கு ஒரு என்ட்ரன்ஸ், சோ உள்ளுக்கு இருந்து நீதிமன்றத்துக்கு உள்ளுக்கு போறதுக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ், அப்படிங்கிற மாதிரி ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்கும். சோ இந்த மாதிரியான ஒரு இடத்துல அவர் உள்ளுக்கு வரும்போது அவரை சூட் பண்ணிட்டு அதே வழியாக அந்த நபர் ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிருக்காங்க. சோ ஆனா நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே இருந்த எஸ்டிஎஃப்னு சொல்லப்படுற விசேட அதிரடி படையினரால இதை உங்களை வந்து பிடிக்க முடியல. ஏன்னா உள்ளுக்கு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்த உடனே அவங்க எல்லாரும் உள்ளுக்கு வந்திருக்காங்க. அங்க பாதுகாப்பு கடமையில இருந்த மத்த அதிகாரிகள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த குண்டடிப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவையை உடனே போலீஸ் ஜீப்ல போட்டு கொழும்பு ஜெனரல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அங்க போன உடனே தெரிஞ்சிருக்கு அவருக்கு உயிர் பிரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுக்கு பிறகு எஸ்டிஎஃப் போர்ஸ் என்ன செஞ்சிருக்குன்னா, தங்களுடைய பாதுகாப்பை வந்து ரொம்ப பலப்படுத்தி இருக்காங்க. அவங்களுடைய முழு விசாரணையை அடிப்படையா வச்சுக்கிட்டு இவங்க எங்க போயிருப்பாங்க, யாரு இவங்க அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் ஒரு உண்மையான தகவல் ஒண்ணு தெரிய வந்துச்சு. போதைப் பொருள் கடத்தல் வழக்குலையும் அதே மாதிரி நிறைய போதைப் பொருள் சம்பந்தமான குற்றவியல் சம்பவங்களையும், அது மட்டும் இல்லாம பாதாள உலக குழு சார்ந்த நிறைய கொலை குற்றங்கள் சம்பந்தமாகவும் சந்தேகிக்கப்படுற மிக முக்கியமான நபர், அதாவது கனேமுல்ல சஞ்சீவியோட அதே பாதாள உலக குழுவுல இருக்கக்கூடிய இந்த நபர் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது வேற யாரும் இல்ல, சஞ்சீவ குமார சமரரத்னன் சொல்லப்படுற அந்த சட்டத்தரணி வேடத்துல வந்த அந்த நபர் தான் ஏற்கனவே இந்த கனேமுல்ல சஞ்சீவியோட வேலை செஞ்ச அந்த நபர்னு தெரியப்படுது. சோ இவரு அவரை கொன்னதுக்கான காரணம் என்னன்னு இப்ப விசாரணையில தெரிய வந்த ஒரு சில விடயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இவரை கொல்ல சொன்னது ஏற்கனவே நிறைய குற்றங்களுக்கு சாட்சியா இருந்ததுதான் இந்த ganemulla sanjeewa. ஏற்கனவே நிறைய பேர் நிறைய குற்றங்கள் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கொலைகளையும் இந்த ganemulla sanjeewa செஞ்சிருந்தாரு. சோ அந்த முக்கியமான கொலைகளுக்கு முக்கிய குற்றவாளி, முதல் தரப்பு குற்றவாளியா கருதப்பட்டது இவர் தான். சோ இவர் வாயை திறந்தா நிறைய உண்மைகள் வெளியே வரும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய பாதாள உலக குழுவை வச்சே அவரை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. சோ விசாரணையில இது தெரிய வந்திருக்குது. கொலை செய்த அந்த நபர், சட்டத்தரணி வேடத்துல அங்க வந்த அந்த நபர் இப்ப புத்தளத்துல வச்சு விசேட அதிரடி படையினரால கைது செய்யப்பட்டிருக்காங்க. சோ இந்த சம்பவத்துக்கு பிறகு இலங்கை போலீஸ் அதிரடி படையினர் வந்து மிக வேகமா துல்லியமா செயற்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வருது. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலையில இருந்து பார்லிமெண்ட்ல நடந்த விவாதங்கள் அதிகமா பேசப்பட்ட விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ganemulla sanjeewa கொலை செய்யப்பட்டது வந்து பனிரெண்டு எஸ்டிஎஃப் அதிகாரிகள் இருந்த அதே நேரம், அது மட்டும் இல்லாம பல சிறை பாதுகாப்பு அதிகாரிகளும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோர்ட்ஸ்லயே நிறைய செக்யூரிட்டி இருந்திருக்காங்க. இவ்வளவு பாதுகாப்புக்கு மத்தியில அந்த கொலை நடந்திருக்குது. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே கல்கிசை நீதிமன்றத்திலையும் இதே மாதிரி ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்கதை நான் இங்க ஞாபகப்படுத்த விரும்புறேன். சோ இது வந்து இலங்கையில நடந்த மிக முக்கியமான ஒரு கொலை சம்பவமா கருதப்படுது. ஏன்னா மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு வலயத்துள்ளுக்கு இப்படி ரெண்டு பேர் போயிட்டு கொலை செய்யறது அப்படின்னு சொல்றது லேசுப்பட்ட விடயம் இல்ல, ரொம்பவும் எல்லாராலையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விடயமா கருதப்படுது. இனி வரும் காலங்கள்ல நீதிமன்ற கட்டிட தொகுதிகளுக்கு யாரு போனாலும் பலத்த பாதுகாப்பு இருக்கும், பயங்கரமான செக்கிங் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு உண்மையா இருக்குது. இது சம்பந்தமா பார்லிமெண்ட்ல இன்னைக்கு பேசும்போது எல்லா மினிஸ்டர்ஸும் நிறைய பேர் பேசுனாங்க. ஒரு பாதாள உலக குழுவை சார்ந்த ஒரு நபருக்கு, அதுவும் நீதிமன்ற கட்டிட தொகுதிகளுக்கு வச்சு எவ்வளவு பாதுகாப்புக்கு மத்தியில பன்னிரெண்டு எஸ்டிஎஃப், அதே மாதிரி சிறை பாதுகாப்பு அதிகாரிகள், இது போக நீதிமன்ற கட்டிட தொகுதிகளுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள், இவ்வளவு பேரையும் தாண்டி ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. சோ எங்களை மாதிரி நாட்டோட பிரதிநிதிகளுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? ஏற்கனவே எங்களுடைய பாதுகாப்புகளை வந்து குறைச்சிட்டீங்க. சோ நாங்க வந்து நல்ல விடயங்கள், அதாவது நாட்டு மக்களுக்கு நிறைய நல்லது செய்யறதுக்காக நிறைய பேரோட இந்த மாதிரி பாதாள குழு நிறைய நபர்களோட தீமையான விடயங்கள், தீமையான எண்ணங்களை சம்பாரிச்சிருக்கும். அவங்களுக்கு தேவையான, அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நிறைய விடயங்களை செஞ்சிருக்கோம். ஏன்னா நாட்டு மக்களுக்கு வந்து நல்ல விடயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சோ எங்களுடைய பாதுகாப்புக்கு இப்ப அச்சுறுத்தலா இருக்குது. இவ்வளவு பாதுகாப்புக்கு மத்தியில இப்படி ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குது. சோ எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லையா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. அதோட இந்த விவாதங்கள் நிறைவு பெற்றுச்சு. இந்த விவாதங்கள் நிறைவு பெற்ற சில சில மணி நேரங்களிலேயே அந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சோ இலங்கை இலங்கை போலீஸ் அதிரடிப்படையோட இந்த துல்லியமான செயற்பாடு வந்து பாராட்டத்தக்கதா இருக்குது. இந்த சம்பவத்துல இவங்க பிடிபடுறதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பொதுமக்கள் தான். ஏன்னா பொதுமக்கள் கொடுத்த துல்லியமான தகவல்கள் அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் இவங்களை கைது செஞ்சிருக்காங்க. சோ இது மாதிரியான விடயங்கள் வரவேற்கத்தக்கதா இருக்குது. இறந்த அந்த நபர் நல்ல நபர் இல்ல, அவர் வந்து பல தீமைகளும் பல குற்றங்களும் செஞ்ச நபர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த உயிரிழப்பு அப்படிங்கிறது சட்டப்படியா தான் நிகழ்த்தப்படணும். இது சட்டத்துக்கு முரணா நடந்துச்சு அப்படின்னா நாட்டு மக்களோட பாதுகாப்பும் அச்சுறுத்தலா இருக்குதுன்னு தான் சொல்லணும். சோ அந்த நாட்டு மக்களோட பாதுகாப்பு அச்சுறுத்தலா இல்ல, இப்ப பலமா இருக்குது அப்படிங்கிறத இலங்கையோட விசேட அதிரடி படையினர் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. சோ இந்த தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சது. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜனா.